அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு ஃபெஸ்டிவலா இருந்தாலும் Pre-Preparation அப்படின்றது ரொம்ப முக்கியம். நவராத்திரி அப்படின்றது ஒரு டென் டே ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது டென் டே ஃபெஸ்டிவல் அப்படின்றத விட அந்த நவராத்திரிக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக்கும் ஹெக்டிக்கான ஒர்க் இருக்கும். அதே மாதிரி நவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் வீக்கும் அந்த ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஒர்க் இருக்கும். அந்த டென் டேஸ் வந்து அதை என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். பட் பிஃபோரும் ஆஃப்டரும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றது, திரும்பி எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். வந்து கொலு வைக்க போறோம் அப்படின்ற ஆர்வத்துல ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது அந்த கஷ்டம் அப்படின்றது பெருசா தெரியாது. நம்ம ஒரு விஷயத்தை விரும்பி செய்யும் போது அது கஷ்டமா தெரியாது. அதே மாதிரி தான் கொலு வந்து டென் டேஸ் நம்ம அழகா அம்பால டெக்கரேட் பண்ணி அந்த பொம்மைகள்லாம் எடுத்து அழகா அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மோடுக்கு நம்ம உள்ள போக போறோம் அப்படின்றது மாதிரி நமக்கு தெரியும் போது அந்த அந்த Pre-Preparation அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சொல்ல போனா அது வந்து நம்ம என்ஜாய் பண்ணி பண்ணுவோம். அதுவும் அந்த பாக்ஸ்ல வந்து ஆல்ரெடி பேக் பண்ணிருப்போம். அதெல்லாம் எடுத்து அந்த பொம்மை பார்க்கும்போது அந்த பொம்மை வந்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு தான் வந்து அந்த பொம்மையை வந்து வைப்போம். ஸோ அது வந்து ரொம்ப அழகாவே இருக்கும். ஒர்க் வந்து பெரிய விஷயமா சொல்றதுக்கு இருந்தாலுமே செய்யும் போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாவே இருக்கும். அதுவும் ஃபேமிலி மெம்பர்ஸ் சப்போர்ட்டோட நம்ம செய்யும் போது ரொம்ப ஜாலியாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கொலு படியை செட் பண்றது, பேக்ரவுண்ட் டெக்கரேஷன் பண்றது, back drop, serial light set பண்றது, அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கு மேல அந்த துணியை போட்டு அது வந்து கீழே விழாத அளவுக்கு சேஃப்டியா பின் பண்றது, கொலு படியிலையுமே சீரியல் லைட் செட் பண்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன்ல வரும். ஃபிளவர் டெக்கரேஷன் வந்துட்டு நம்ம ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ல பண்ணலாம். ஏன்னா டெய்லி வந்து பூ ஒன்ஸ் வந்து டெக்கரேஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த டெக்கரேஷன் பக்கத்து நம்ம போக முடியாது. நமக்கு வந்து ஃபுல் டே வந்து பிஸியாவே இருப்போம். அதனால அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன்லாம் மோஸ்ட்லி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரா வச்சுதான் பண்ணுவாங்க. இப்போ நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து ரியல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே எல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு டெக்கரேட் பண்ணும்போது பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகா பிளசண்டா சூப்பரா இருக்கும். கலசத்துக்குள்ள போட வேண்டிய பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம ரெடியா எடுத்து வச்சுக்கணும். என்னைக்கு கலசம் வைக்க போறோமோ அப்ப வந்துட்டு நம்ம டக்குன்னு கலசத்துக்குள்ள போட வேண்டிய பொருட்கள்லாம் போடும்போது அது வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஒன்பது நாட்களும் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுவோம் இல்லையா, அந்த நெய்வேத்தியத்துக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து வாங்கிக்கணும். சுண்டல், ரைஸ், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான நெய்வேத்தியம் செய்வோம். ஸோ அது என்ன அப்படின்ற லிஸ்ட் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் நம்ம முன்னாடியே வாங்கி வச்சிடணும். அதே மாதிரி நவதானியம் வந்து நம்ம கடையில வாங்கி வச்சுக்கணும். நவதானியத்தை எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை முளை கட்டிட்டு அதுக்கப்புறம் தொட்டியில மண்ணை ஃபில் பண்ணிட்டு முளை கட்டின நவதானியங்களை அதுல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு வச்சிட்டோம் அப்படின்னா நவராத்திரியோட ஒன்பது நாளும் அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே வரும். அது வளரும் போது பார்த்தா நமக்கே வந்து ஆசையா இருக்கும். டெய்லி அதுல கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சா போதும். தெளி முளைப்பாரி பண்றதுக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடணும். நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ல நம்ம சாரி வியர் பண்ணுவோம். நைன் டேஸ்க்குரிய ட்ரெஸ் வந்து நம்ம முன்னாடியே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டென்ஷன் இல்லாம இருக்கலாம். இந்த ஒன்பது நாட்களும் நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். தாம்பூலத்துக்குரியதை வந்து நம்ம அந்த ஸ்பாட்ல வந்து பேக் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டென்ஷனா இருக்கும். ஸோ அதை வந்து முன்னாடியே நம்ம பேக் பண்ணி ரெடியா வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கொடுக்கும்போது ஈஸியா நம்ம கொடுத்துடலாம். நைன் டேஸ்மே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூ வந்து கலசத்துக்கு வைப்போம். அதே மாதிரி அர்ச்சனை செய்யும் போதும் அந்த பூக்களால அர்ச்சனை பண்ணுவோம். ஸோ அந்த பூவை வந்து ஒரு மூணு நாளுக்கு உரிய பூவை வந்து நம்ம முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் இல்லாம இருக்கும். அதாவது த்ரீ டேஸ் த்ரீ டேஸா ஸ்பிளிட் பண்ணிட்டு அந்த த்ரீ டேஸ்க்குரிய பூவை நம்ம முன்னாடியே வாங்கி வச்சோம் அப்படின்னா எதையும் மிஸ் பண்ணாம கரெக்டா அந்தந்த நாளுக்குரிய பூவை நம்ம அழகா சாத்தலாம். முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து மாக்கோலம் தான் போடணும். ஸோ ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுறதோ அப்படி இல்லைன்னா நார்மலாக போடுற அந்த சுண்ணாம்பு மாவால கோலம் போடுறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. மாக்கோலம் மட்டும்தான் போடணும். அதுவும் டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கோலம் போடணும். என்னென்ன கோலம் போடணும் அப்படின்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கோலம் வந்து போடணும். இது ஒரு கெட் டுகெதர் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். கொலு வச்சா மட்டும்தான் அம்பாலோட அருள் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. கொலுல கலந்துகிட்டாலும் நமக்கு அம்பாலோட அருள் நிச்சயம் கிடைக்கும். கொலு எங்க நடக்குதோ அங்க கலந்துக்கோங்க. நிறைய கோயில்ல பாத்தீங்கன்னா கொலு வைப்பாங்க. அந்த அந்த கொலுவை கூட நம்ம பார்த்துட்டு அம்பால தரிசிச்சுட்டு வந்தாலும் நமக்கு அம்பாலோட அருள் முழுமையா கிடைக்கும். கொலு படியில பொம்மைகள் அடுக்கிறது வந்து அது நம்ம ஈஸியா அந்தந்த ஸ்டெப்ஸ்ல என்ன பொம்மை அடுக்கணுமோ அதை நம்ம அடுக்கிடுவோம். அது இல்லாம எக்ஸ்ட்ராவா வந்து தீம் செட் பண்றது, இந்த பார்க் மாதிரி செட் பண்றது, புராண கதைகளை மீன் பண்ற மாதிரி நம்ம தீம் செட் பண்ணும்போது அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். முக்கியமா குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம என்னதான் வாயில சொன்னாலுமே அதை வந்து வீடியோவாவோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஷுவலா காமிக்கும் போது அவங்களுக்குமே நிறைய விஷயம் கத்துக்குவாங்க. முக்கியமா கொலுல அடுக்கி வச்சிருக்க அந்த கொலு பொம்மைக்கு உயிர் இருக்குமா. அது மட்டும் இல்லாம ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரியான கொலு பொம்மைகள்லாம் அந்தந்த வருஷம் நியூ நியூ ரிலீஸா வந்து கடையில விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்டியான பொம்மைகள் கூட அடுக்கி வைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு தீம் பேஸ்டு பொம்மைகளும் கொலு படியில ஒரு புதுசா ஒரு பொம்மையும் வாங்கணும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணிட்டு கொலு டைம்ல வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ரேட் ஜாஸ்தியா சொல்லுவாங்க. அதனால அப்பா வாங்காம கொலு இல்லாத டைம் முன்னாடியே வந்து அதை வாங்கி வச்சுக்கிறது காஸ்ட் வைடு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நம்ம புதுசா பொம்மை வாங்கி கொலு படியில வைக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி வைக்கிறதுனாலதான் கொலுவோட படி வந்துட்டு மூணு படியில வைக்கிறது அஞ்சு படி ஆகும், அஞ்சுன்றது ஏழாகும், ஏழுங்கிறது ஒன்பதாகும். அதை அப்படியே பெருசா வைக்கும் போது நமக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். ஒன்ஸ் நீங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நமக்கே வாங்கணும் அப்படின்னு தோணும்.
ஸோ அந்த மாதிரி நம்ம பொம்மைகள் வாங்கி அடுக்கி வச்சுக்கலாம். ப்ரீ ப்ரிப்ரேஷன்ல இவ்வளோ விஷயம் இருக்கு.
இந்த வருஷம் நவராத்திரி எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை வரைக்கும் நவராத்திரி விழா கடைபிடிக்கப்படுது. அமாவாசை திதி எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று மூணுக்கு ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. ஸோ அமாவாசை திதியில தான் நம்ம முன்னோர்கள் வழிபாடு முடிச்சிடணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொலு பொம்மை அடுக்கிறது, கலசம் அமைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நல்ல நேரம் பார்த்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். தசமி திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மாலை மூணு முப்பத்தி நாலுலேருந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மாலை மூணு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தசமி திதி இருக்குது.
நவராத்திரி ஒன்பது நாட்களும் நம்ம துர்க்கைய முதல் மூன்று நாள் பார்வதி தேவியாராவும், அடுத்த மூன்று நாள் லக்ஷ்மி தேவியாவும், அதுக்கும் அடுத்து வர மூணு நாள் சரஸ்வதி தேவியாவும் நம்ம வழிபடுவோம். இந்த மூன்று தேவியர்களும் ஒன்னு சேர்ந்து மகிஷாசுர மர்தினியா அவதாரம் எடுத்து மகிஷன் அப்படின்ற அரக்கனை அழிக்கிற அந்த ஒரு நிகழ்வை தான் நவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருவிளக்கு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா அகண்ட தீபம் மாதிரி கூட நம்ம வச்சு அந்த தீபத்தோட ஒளியில அம்பிகைய நம்ம வழிபடலாம். முக்கியமா கொலுல நம்ம மரப்பாச்சி பொம்மை வைக்கணும். காலையில பூஜை செய்யும் போது சிவபெருமானுக்குரிய பூஜைகள் செஞ்சு தீபதூபம் காமிச்சு வழிபடணும். மாலை ஆறு மணிக்கு அப்புறம் அம்பிகைக்குரிய ஸ்லோகங்கள், அதாவது லலிதா சகஸ்ரநாமம், ஸ்தோத்திரம், நாமாவளி, காயத்ரி மந்திரம், நூத்தி எட்டு போற்றி இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. துர்க்கைய வணங்கணும் அப்படின்னா தீய எண்ணங்கள் வேரோட அழிஞ்சு மன உறுதி கிடைக்கும். லக்ஷ்மி தாயார வணங்கணும் அப்படின்னா பொன், பொருள், ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதி தேவியார வழிபட்டோம் அப்படின்னா ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். அதனாலதான் இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வழிபடும் பொழுது சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த நவராத்திரி பூஜை செய்யறதுனால தேவியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். தேவியோட அருள் முழுமையா நமக்கு கிடைக்கும் போது அதிர்ஷ்டம், செழிப்பு, வெற்றி எல்லாமே நம்மளை தேடி வரும். ஸோ இது வந்து ஒரு கெட் டுகெதர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம விஷுவல் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றதை விட அதை பார்க்கும்போது அழகா இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.